டிரஸ்ஸில் மட்டும் தான் நான் சமையல்காரன், ஆனால் நான் உண்மையிலேயே போர் வீரன், இந்த மாதிரி நெருப்பை பற்றி பேசின Madhampatti Rangaraj. ஸோ உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ Madhampatti Rangaraj பார்த்தீங்கன்னா அவருடைய காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசல்டாவை திருமணம் செஞ்ச புகைப்படம் வெளியானதுல இருந்தே இணையத்தில் அதிகமாக பேசப்படுற நபர்களில் ஒருத்தராக இப்போ பிரபல சமையல் கலைஞர் Madhampatti Rangaraj மாறி இருக்கிறாரு. தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. கோவைக்கு பக்கத்தில் இருக்கிற மாதம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் ரங்கராஜ். மெஹந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் நாயகனாக அறிமுகமான இவர் அதை தொடர்ந்து பெண் குயின் அப்படிங்கிற திரைப்படத்திலையுமே நடிச்சிருந்தார். சினிமாவில் நடிச்சிருந்தாலுமே அவரை பிரபலமாக்குனது என்னவோ அவருடைய சமையல் தான். சினிமா அண்ட் அரசியல் பிரபலங்களினுடைய வீடுகளில் நடக்கிற நிகழ்ச்சிகளில் சமையல் செஞ்சு அசத்துனவர் ரங்கராஜ். இப்போ குக்கு வித் கோமாளி ஷோலையுமே பார்த்தீங்கன்னா நடுவராக கலந்துக்கிட்டு வர மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே ஸ்ருதி அப்படிங்கிற பெண்ணோட திருமணமாகி ரெண்டு குழந்தைங்களுமே இருக்கிறாங்க. அவருடைய முதல் மனைவி ஸ்ருதி ஒரு வழக்கறிஞர். இந்த சூழ்நிலையில் ரீசெண்டாக மாதம்பட்டி ரங்கராஜினுடைய காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டி ரங்கராஜினுடைய மனைவி நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில திருமண புகைப்படங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின நிலையில ரங்கராஜ் தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதியை விவாகரத்து செஞ்சாரா, ஆடி மாசத்துல திருமணம் செய்ய மாட்டாங்க, இந்த திருமணம் எப்பயோ நடந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபோட்டோவை மட்டும்தான் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. மேலும் கிறிசில்டா தான் ஆறு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிற தகவலையுமே அறிவித்திருந்தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பலருக்குமே பயங்கர அதிர்ச்சியை கொடுத்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதற்கிடையே ரீசெண்டாக தன்னுடைய காஸ்டியூம் டிசைனரை மாற்றிட்டதா ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சில புகைப்படங்களை பதிவிட்டிருந்தார். அதே சமயம் கிறிசில்டா தங்களுடைய குழந்தையை வரவேற்க காத்துட்டு இருக்கதாகவும் குழந்தைக்கு பேருமே வச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லியிருந்தாங்க. அதே போல திருமண நிகழ்ச்சி ஒன்றுக்கு தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதியோட போயிருந்த Madhampatti Rangaraj மனைவி பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாலுமே அவருடைய அதாவது மனைவி பக்கமே அவருடைய முகத்தை திருப்பிக்காம உட்காந்துட்டு இருந்த வீடியோ பதிவுகளும் கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாச்சு. இந்த நிலையில Madhampatti Rangaraj தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் ஒரு சமையல்காரரை போல உடை அணிந்து ஒரு போர் வீரரை போல பணிபுரிகிறார், நெருப்பு ஒருபோதும் வெளியே இருக்காது, அது எப்போதும் உள்ளேயே இருக்கும் இந்த மாதிரி பதிவிட்டு காஸ்டியூம் டிசைனர் மீனாட்சி ஸ்ரீதரன் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்கிறாரு. இந்த ஃபோட்டோ குக்கு வித் கோமாளி செட்டுக்குள்ளே எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இப்போது Madhampatti Rangaraj அவர்கள் என்ன போஸ்ட் போட்டாலுமே பார்த்தீங்கன்னா அது இணையத்தில் பேசப்படுது. ஸோ அவர் குறித்த நிறையவே விமர்சனங்கள் இணையத்தில் இருந்தாலுமே அது எது பற்றியுமே கொஞ்சம் கூட கவலையப்படாமல் அவர் பயங்கர ஸ்டைலிஷாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விமர்சனத்துக்கு உள்ளாகிற வகையிலேயே கேப்ஷனுமே கொடுத்துட்டு வராரு. ஸோ எனிவே இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.